வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீர். வல்லோன் அருளாலே திருமணத்தால் இணைந்தீரே. வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. வல்லவனல்லாஹ் சொன்னது போலே நீங்கள் வாழ்வீரே. வான்மறையிலே உள்ளதை போலே நீங்கள் வாழ்வீரே. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்வீரே. உற்றார் உறவினர் வாழ்த்திடவே நீங்கள் வாழ்வீரே. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீர். வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. நோய் நொடியில்லா வாழ்வை கொண்டு நீங்கள் வாழ்வீரே. குறையே இல்லா செல்வங்கள் பெற்று நீங்கள் வாழ்வீரே. சொந்த பந்த உறவினர் வாழ்த்த நீங்கள் வாழ்வீரே. கண்ணியமான தீன் வழியிலே நீங்கள் வாழ்வீரே. வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடோடி வாழ்வீர். வல்லோன் அருளாலே திருமணத்தால் இணைந்தீரே. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீர். அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீர். நீடூடி வாழ்வீர். நீடூடி வாழ்வீர்.
அதில் என்ன செட்டிங்ஸ் நிறையா இருக்குது, அதனால் பெரிய பிரச்சனை. அதில் நிறைய செட்டிங்ஸு இதுவரையும் நான் தெளிவாகவே எடுக்கல அதில்.
மாமா மடியெல்லாம் போய் உட்காந்துருக்கு. மச்சான் மச்சான் மடியில் உங்கள் மச்சான் எங்கள் மாமா நேரா மாமா இருந்து ஒரு மணிலாம் பார்த்தா.
لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. புகழனைத்தும் இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு மட்டுமே. அவனையே போற்றுவோம், அவனிடமே உதவியை தேடுவோம், அவனுக்கே கீழ்ப்படிவோம். மேலும் சலாத்தும் சாந்தியும் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றின உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமான சுன்னத்தான நிக்காஹுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உள்ளூர் வெளியூர் பிரமுகர்கள், ஜமாத்தார்கள், பெரியோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக காதிர் மொஹிதீன் கல்லூரி முன்னாள் பேராசிரியர் ஹாஜி ஹாஜி முகமது சார் அவர்கள் முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் வருக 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 என்று வரவேற்று, மணமக்கள் வீட்டார் சார்பாகவும் மிஸ்கின் சாஹிப் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் செக்கடி பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிக்காஹுடைய மஜ்லிஸை ஆரம்பம் செய்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த மணமக்களை இரு உலகிலும் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. துஆ செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி பில் உதுவி வல் ஆஸால் ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا رسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال الله تعالى.
في القرآن العظيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقد قال نبينا صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة وهم السكت. وقال أيضا صلى الله عليه وسلم: النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. وأقول قولي هذا وأستغفر الله العليم لي ولكم وأستعفي عني وعنكم وعن جميع المسلمين والمؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
أزوجك على ما أمر الله تعالى به من إمساك بمعروف أو تسريح بإحسان. أنكحتك وزوجتك حارثة بنت شاهل حميد بصداق اثنتين وخمسين درهما من ذهب وكيلا عن أبيها بشهادة الحاضرين في هذا المجلس الكريم.
قبلت نكاحها وتزويجها بالصداق المذكور. رضيت به وبها.
ஜனாப் ஷாகுல் ஹமீத் அவருடைய மகளாகிய ஹாரிசா என்ற பெண்ணை ஐம்பத்தி இரண்டு கிராம் தங்க மகருக்கு அப்பெண்ணுடைய தந்தையிடம் வக்காலத் பெற்று இச்சபையோரை சாட்சியாக வைத்து உங்களுக்கு Nikkah செய்து சேர்த்து தந்தேன்.
இப்போது சொல்லப்பட்ட மகருக்கு நீங்கள் கூறிய பெண்ணுடைய நிக்காஹ்வை ஏற்றுக்கொண்டேன் ஏற்றுக்கொண்டேன்.
ஜனாப் ஷாகுல் ஹமீத் அவருடைய மகளாகிய ஹாரிசா என்ற பெண்ணை ஐம்பத்தி இரண்டு கிராம் தங்க மகருக்கு அப்பெண்ணுடைய தந்தையிடம் வக்காலத் பெற்று இச்சபையோரை சாட்சியாக வைத்து உங்களுக்கு Nikkah செய்து சேர்த்து தந்தேன்.
இப்போது சொல்லப்பட்ட மகருக்கு நீங்கள் கூறிய பெண்ணுடைய நிக்காஹ்வை நான் ஏற்றுக்கொண்டேன்,
بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير.
வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீர். வல்லோன் அருளாலே திருமணத்தால் இணைந்தீரே. வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. வல்லவனல்லாஹ் சொன்னது போலே நீங்கள் வாழ்வீரே. வான்மறையிலே உள்ளதைப் போலே நீங்கள் வாழ்வீரே. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்வீரே. உற்றார் உறவினர் வாழ்த்திடவே நீங்கள் வாழ்வீரே. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீ. வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. நோய் நொடியில்லா வாழ்வை கொண்டு நீங்கள் வாழ்வீரே. குறையே இல்லா செல்வங்கள் பெற்று நீங்கள் வாழ்வீரே. சொந்த பந்த உறவினர் வாழ்த்த நீங்கள் வாழ்வீரே. கண்ணியமான தீன் வழியிலே நீங்கள் வாழ்வீரே. வாழ்வீர் நலமாக என்றென்றும் வளமாக. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீ. வல்லோன் அருளாலே திருமணத்தால் இணைந்தீரே. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீ. அப்துல் சமதும் ஹாரிஷாவும் நீடூடி வாழ்வீ. நீடூடி வாழ்வீர்.